ஒரு மாணவன் வந்து எம்ஏ படிக்கிறான் அப்படின்னா அந்த எம்ஏ படிக்கிற அளவுக்கு அவனுக்கு நாலேஜ் இருக்கா, இல்லை அவன் பேருக்காக எம்ஏ படிக்கிறானா, இல்லை யூஜியாக இருக்கட்டும், இல்லை ஸ்கூலாக இருக்கட்டும், அவனோட படிக்கிற படிப்புக்கு ஒரு நாலேஜ் இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கு இல்லையா?
அது அவங்களோட கேள்வி சரியான கேள்வி தான். இதில் நம்ம வந்து ஒரு பையனை வச்சோ ரெண்டு பையனை வச்சோ நம்ம சொல்லிட முடியாது. சதவீதம் இருக்குது. சதவீத அடிப்படையில் வேணா சொல்லலாம். ஏன்னா இப்போ 100 பேர் நீங்கள் சொல்கிற மாதிரி படிக்கிறாங்க அப்படின்னா இதில் ஒரு 50% வந்து நாலேஜ் பர்சனாக தான் இருக்காங்க. ஒரு 25% வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலேஜ் இருக்கிற மாதிரியும் இல்லாத மாதிரியும் இருக்கிறாங்க. இன்னும் அதர் ஒரு 25% பார்த்தீங்கன்னாக்கா நாலேஜ் இல்லாமல் தான் இருக்காங்க. ஏன்னா எஜுகேஷனுங்கிறது நம்மளுடைய ஃப்யூச்சர் பிளானிங்களுக்கான ஒரு சில இதுதான். நம்ம சில விஷயங்களை அதாவது கற்றுக்கிறதுக்கான விஷயம் தானே தவிர அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. ஐயோ அப்படிங்க இது இல்லைன்னா நம்ம இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லை. கடைசி 25% பற்றி தான் நான் சொல்ல வரேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிறான், மார்க் கம்மியாக இருக்குது, சூசைட் பண்ணிக்கிறான். அப்போ என்ன நாலேஜ் அவனுக்கு? இப்போ நாலேஜ் இல்லை. இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் படிக்கலாம், அரியர்ஸ் எழுதலாம், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது நமக்கு. ஆனால் அது எதுவுமே யோசிக்காமல் நாலேஜ் இல்லாதனால தான் தற்கொலை வரைக்கும் பண்ண போகிறான். அப்போ யாருக்கு பாதிப்பு? இத்தனை வருஷம் அவனை குழந்தை பெற்று ஆளாக்கி படிக்க வச்சு 10ஆம் கிளாஸில் சேர்றது எவ்வளோ கஷ்டம், +2ல் சேர்றது எவ்வளோ கஷ்டம், இதெல்லாம் சேர்றது காலேஜில் சேர்றது எவ்வளோ பெரிய கஷ்டம்.
ஆமாம்,
அப்போ காலேஜில் சேர்த்து யூஜி படிக்க வச்சு மாஸ்டர் டிகிரி படிக்க வைக்கிறாங்கன்னா நாலேஜ் பர்சனாக இருந்தாக்கா நிச்சயமாக என்ன சொல்லுவான், ஏ இது தோத்துட்டு இது இல்லை அரியர்ஸ் அடுத்துல நான் பண்ணுறேன்டா அப்படிம்பா. இந்த நாலேஜ் வந்து 25% சதவீதம் எல்லாரையும் நமக்கு ஒருத்தரை வச்சு நம்ம பண்ண முடியாது. அதனால் 25% பர்சன் வந்து நாலேஜ் இல்லாமல் தான் இருக்காங்க.
அதாவதுங்க நீங்கள் சொல்கிறது ஒத்துக்கிறாங்க. என்னென்னா படிப்பு அப்படின்றது என்ன அப்படின்னு ஒன்று இருக்குது.
எக்ஸ்ட்ரா நம்ம
அது வந்து கூடுதலான ஒரு அறிவு தான்.
அறிவு தான்.
இப்போ படிக்கிறவங்களுக்கு நீங்கள் அறிவு இருக்கா, அந்த அளவுக்கு வேலை செய்தான்னு நீங்கள் கண்டிப்பாக படிக்கிற எல்லாருக்குமே துறை ரீதியான அறிவு இருக்கும். இப்போ அவன் இன்ஜினியரிங் படிக்கிறான்னா அவனுக்கு இன்ஜினியரிங்கை பற்றி தெரிஞ்சிருக்கும். மெடிக்கல் படிக்கிறானா மெடிக்கலை பற்றி தெரிஞ்சிருக்கும். லா படிக்கிறானா அது துறை ரீதியான அறிவு அது வந்து அவனுக்கு கிடைக்கும்.
சட்டத்தை இருக்கும்.
நீங்கள் சொல்கிறீங்களே இந்த சூசைட் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு, அது வந்து அது அது சொல்லி கொடுக்கணும். அது எங்கன்னா ஓப்பனிங்லேயே அந்த அடிப்படையாக வருது இல்லை, அது ஆசிரியர்கள் மட்டும் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. அது அவனுடைய சர்க்காம்பரன்ஸு, அவனை வளர்க்குற பெற்றோர்கள், அவன் கூட பிறக்கிற உடன்பிறப்புகள், அவனுடைய சக நண்பர்கள், சமுதாயம் மெயினாக. இந்த சமுதாயம் அவனை எப்படி பார்க்குது, அதுதான் அவன் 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 அங்கே தள்ளுதுன்னா ஏன் தள்ளுது? இந்த சமுதாய பார்வையை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும்?
ஆனால் சமுதாயம் வந்து படிக்கிறவனை மட்டும் தரல. ஒரு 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 சிஸ்டர் ஒரு நிமிஷம். சமுதாயம் வந்து அவனை ஒருத்தர் மட்டும் தள்ளலைன்னா
ம்.
ம்.
உங்களை தள்ளுது, என்ன தள்ளுது, அவங்கள தள்ளுது, எல்லாரையுமே தள்ளுது. சமுதாயம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரையும் தள்ளிக்கிட்டு தான் இருக்குது.
ஆமாம்
ஆனால் அதுலேருந்து தப்பிச்சு அதுலேருந்து தன்னை பாதுகாத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கை முறையை அமைச்சிக்கிறான் பாரு, அவன் தான் அறிவாளி, புத்திசாலி.
ஆமாம், அவன் தான். அதுதாங்க இவனை அந்த அளவுக்கு டியூன் பண்ணது என்ன?
இல்ல. கேள்வி என்ன அப்படின்னா, இல்ல இல்ல திருப்பி நம்ம போக வேண்டாம். நான் திருப்பி நான் உங்களுக்கு நான் மறுபடியும் நான் இது பண்றேன். நான் படிக்கிற படிப்புக்கு சரியான அந்த டேலண்ட் இருக்கா, என்கிட்ட அந்த நாலேஜ் இருக்கா? அப்படி இல்லைன்னா அந்த படிப்பு அதிகமாக திணிக்கப்படுது. என்னோட கேள்வி என்னன்னா, அந்த படிப்புங்கிறது ஒரு தேரியை வந்து அதிகமாக திணிக்கிறாங்க அப்படிங்கிறது தான்.
அவ்வளோதான்.
அப்போ அந்த தேரியை அதிகமாக படிக்கும்போது நான் மனப்பாடம் மட்டும்தான் என்னால் பண்ண முடியுமே தவிர ஒரு ப்ராக்டிக்கலாக என்னால் ஒர்க் பண்ண முடியல அப்படிங்கிறது என்னோட கேள்வி.
ம்
இல்லை இல்லை, அது வந்துங்க படிப்பறிவு வேற, பட்டறிவு வேற.
புரியுதுங்களா? ம்
அந்த காலத்தில் சொல்லுவாங்க, படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான்.
ம் ம்.
படிப்பை வந்து ரொம்ப கேவலமாக இதை விட யாராலையுமே சொல்ல முடியாது.
ம்
படிக்காத மேதைகள் பாரினில பலர் உண்டு அப்படின்லாம் பழைய காலத்தில்
ம்
இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு சார்.
பாட்டுக்கள் இருக்குது.
ஏதோ ஒரு மேதை இருக்கான்னு சொல்லிட்டு உலகமே படிக்காமல் இருக்க முடியாது.
புரியுதுங்களா? இல்லை இல்லை, நிறைய பேர் அனுபவம் இல்லைங்க.
படிப்பு இல்லை இல்லை படிப்பு இல்லாமல்லாம் இருக்க முடியாது. இதுக்கு நான் மொத்தமாக நான் வந்து அகேன்ஸ்டாகவே நான் பேசுவேன். இதுக்கு நான் மொத்தமாக மாறுபடுறேன். ஏன்னா படிப்பு வந்து ஒரு மனிதனுக்கு கட்டாயம் வேணும். ஒரு படிப்பு தான் வந்து ஒரு மனுஷனோட எல்லா விஷயங்களையும் மாற்றும். புரியுதுங்களா? படிப்பு வந்து ரொம்ப முக்கியம்.
இல்லை, மாத்தலைன்றது தாங்க இப்போ அவர் சொல்கிறாரு.
இல்லை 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 அப்படி இல்லை
மாத்தலைங்கிறதுலாம் கிடையாது. அவன் படிக்கிற தேரி, அவன் மனப்பாடம் பண்ணுற அந்த விஷயங்கள் அவனை எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ண வைக்குது, அவனை ஒரு மெஷின் மாதிரி எடுத்துகிட்டு போகிறதா இல்லை அவனை ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ண வைக்குது, இதுதான் வந்துட்டு கேள்வி.
இல்லை. என்னோட என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயா இருந்தார்.
ம் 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 ம்.
படித்தவரா?
சரி, அவர் படிக்கல அப்படிங்கிறதுக்காக இருங்க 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 காமராஜர் ஐயா படிக்க இருங்க இருங்க நான் உங்களுக்கு கேட்கிறேன்.
இல்லை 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 ஆ ஆ
காமராஜர் ஐயா படிக்கல, ஆனால் அதிகப்படியான முதலமைச்சர்கள் அதிகப்படியாக பள்ளிக்கூடத்தை திறந்தது யாரு?
இல்லை இல்லை நான் என்ன கேட்க வரேன், இல்லை இல்லை நான் என்னோட கேள்வி
காலேஜ் இல்லை இல்லை சொல்லுங்க. அப்போ அவருக்கு அந்த அருமை
இல்லைங்க,
இல்லை என்னோட கேள்வி புரிஞ்சுக்கலீங்க.
தெரிஞ்சிருக்குன்னு தான் நான் சொல்கிறேன்.
அதுதான் என்னன்னா, காமராஜர் ஐயா இருந்தார், அவர் படித்தவரா?
சொல்லுங்க. ம் ம். படிக்கல.
இல்லை.
ம்
ஆனால் காமராஜர் ஐயாவுக்கு அடுத்தபடியாக வந்த எத்தனை சிஎம் படித்தவங்களா இருந்திருக்காங்க,
ம் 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 ம்
கலைஞர் எவ்வளோ படிச்சிருக்காரு?
எத்தனை படித்தவங்களா இருந்திருக்காங்க அவங்கள எடுப்பேன்.
ம் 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 ம்
ஆனால் இன்ன வரைக்கும்
அதாவது இதெல்லாம் பாடங்கள் தான் நான் சொல்கிறது.
ம் ம்.
இல்லை, இன்ன வரைக்கும் உதாரணத்துக்கு நம்ம கலைஞர் இவர் நம்ம காமராஜர் ஐயாவை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது கட்டினதுக்கு அதுக்கு
எம்ஜிஆர் எவ்வளோ படிச்சார்?
காமராஜர் ஐயர் வந்து படிக்காதவருங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்.
இல்லை, எம்ஜிஆர் எவ்வளோ படித்தார்?
அவர் எந்த அளவுக்கு இங்கிலீஷ் பேசுவார், அவருக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குங்கிறத நீங்க கத்துக்கணும்.
இல்லை, அதை தாங்க சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன்.
அதுதாங்க சொல்கிறேன் நான்
புரியுதுங்களா?
படிப்புங்கிறது
கூட.
பள்ளிக்கூடம் போய் தான் படிக்கணுங்கிறது இல்லை, அவர்
அதுதாங்க
அதுதான் நீங்கள் சொன்னீங்க.
வீட்டில் உட்காந்தும் படிச்சிருக்கிறாருங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்லை, படிப்புங்கிறது கையெழுத்து போடுறதுக்கான, கை நாட்டு வைக்கிறியா கையெழுத்து போடுறியாங்கிறத மட்டும்தான் தீர்மானிக்கும்.
ம் ம் ம்.
இதுதான் தீர்மானிக்கும். நீ கை நாட்டு வைக்கிறியா இல்லை கையெழுத்து போடுறியாங்கிறத மட்டும்தாங்க தீர்மானிக்கும்.
கைநாட்டு கையெழுத்தை தாண்டி பல விஷயங்களை தீர்மானிக்கணும். நீங்க அப்படி சொல்லாதீங்க, தயவுசெய்து நீங்க அப்படி சொல்ல முடியாது.
இல்லை இல்லை இல்லை, ஒரு விஷயம் நீ படிக்கலைன்னா நீ பேர் எழுத முடியாது.
ம்.
நீ கரெக்டாக உன்னுடைய பேர் கரெக்டாக எழுத முடியாது.
ஆமா, படிக்கல. ஆமா, படிக்கல.
எழுதுறதுலேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் தெரியும் அதில்.
ம் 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 ம்
இதுதான் உன்னை அப்படி கையெழுத்து சரியாக போகிறதுக்கான ஒரு விஷயம் இருக்குது. அதுதான். அதனால் வந்து நான் அதுதான் சதவீதம் சொன்னேன் உங்களுக்கு. என்னென்னா படித்தவங்க இது 50%, ரெண்டு பேருக்கும் இதுக்கும் எதுக்கு படித்ததுக்கும் பட்டறிவுக்கும் இடையில இருக்கிறவங்க 25%, மீதி 25% அப்படிங்கிற சதவீத அடிப்படையில் சொல்லணும்.
ம் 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 ம்
யாரோ ஒருத்தருக்கு எதுக்காக நம்ம இப்போ காமராஜர் ஐயா பேச வந்திருக்கிறோன்னா, அதுக்கு பிறகு படித்தவங்க எத்தனையோ பேர் நமக்கு சிஎம்மாக கிடச்சிருக்காங்க, அமைச்சர்களாக கிடச்சிருக்காங்க, எம்பி எம்எல்ஏவாக கிடச்சிருக்காங்க.
ம் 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 ம்.
ஆனால் அவர் பண்ண ஒரே ஒரு சதவீதத்தை கூட அவங்களால பண்ண முடியல. இது ஏன்?
ம்.
பண்றதுக்கான சூழ்நிலை இல்லையா? பொருளாதார சூழ்நிலை இல்லையா? இல்ல இல்லையா?
ம்.
என்ன இல்லை?
இல்ல, அது அந்த அளவுக்கு என்னால அரசியல் போக முடியாது.
பல லட்சம் பேரை படிக்க வச்சவர் படிக்கல.
இல்ல அரசியல் இல்லை, அரசியல் யதார்த்தமான இது.
அந்த அளவுக்கு நான் அரசியல் நான் பேச விரும்பல. இல்ல,
இன்னைக்கு அவரு தான்
கலைஞர் ஐயா நிறைய புத்தகங்கள் வெளியிட்டிருக்காருங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்ல புத்தகம் இல்லை, கண்டிப்பா அது
படங்கள், வசனங்கள் அவ்வளவு அவர் படிச்சதுனால தான் அந்த இது வரும். இதே மாதிரி நீங்க வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்துட்டு அவங்க 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருந்தாங்களோ, அவங்களோட ஆங்கில நாலேஜாக இருக்கட்டும், அவங்களோட உச்சரிப்பு வார்த்தைகளாக இருக்கட்டும், அந்த படிப்புல இருந்து தான் வந்ததுங்கிறத நீங்க நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
இல்லை
ஒரு சில மினிஸ்டர் படிச்சவங்க இல்லை வேற யாராவது பண்ணாது அப்படிங்கிறதுக்காக இவங்களை வந்து சொல்ல முடியாது. அரசியல் ரீதியாக அவங்கள பிடிக்குமா பிடிக்காதான்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் அவங்க இவ்வளோ விஷயங்கள் வந்து அவங்க படிச்சதுனால நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்று தான் ஆகணும்.
இல்லை, நிறைய விஷயங்கள் புத்தகம் கண்டிப்பாக இலக்கிய புத்தகங்கள் நிறைய இருக்கு, ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது, நிறைய இருக்குது.
பல புத்தகங்கள் வந்து கலைஞர் வெளியிட்டிருக்கிறாரு, படிக்கக்கூடிய விஷயங்கள் பல புத்தகங்கள், 1 2 இல்லை, எண்ணிலடங்கா புத்தகங்கள், எண்ணிலடா வார்த்தைகள், எண்ணிலடங்கா வார்த்தைகள் அவர் வந்து தமிழோட உச்சரிப்புல அவரை மாதிரிலாம் நம்மளால பண்ண முடியாது.
ஒரு லைப்ரரியே வைக்கலாம். அவர் இல்லைங்க மேடம், நானே சொல்கிறேன், ஒரு லைப்ரரியே கூட வைக்கலாம். அவர் உண்மையிலேயே கலைஞர் ஐயா எழுதுன புத்தகங்களை பார்த்தீங்கன்னா ஒரு லைப்ரரியே வைக்கலாம், அந்த அளவுக்கான இருக்குது, அந்த அளவு இருக்குது.
ம் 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 ம்
என்னென்னா அது படிப்பறிவு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சா, பட்டறிவு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சான்னு போனால் நம்ம சதவீத அடிப்படையில் தான் சொல்ல முடியுங்கிறது தான் என்னுடைய
ம் இல்லை, உங்களோட இது
இல்லை,
விஷயமா இருக்கே தவிர.
ஏத்துக்கலாம்.
இன்னொன்று இதில் ஒரு விஷயம் சொல்லலாம்.
ம்
இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே அக்செப்டடு தான்.
ம்
ஆனால் ஒன்று கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ இதே காமராஜ் சார் வந்து ஒரு பிஏ படிச்சிருக்கார், எம்ஏ படிச்சிருக்கார்,
ம்
ம்
ஒரு பிஹெச்டி படிச்சிருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்களேன். பிஎம் ஆயிருப்பார். ஏன்னா
வேற லெவலு. ம்
ஆ
அன்னைக்கு பிஎம் போஸ்டிங்க்கு அவர் பேரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறப்ப அவர் சொல்கிறாரு, என்னால் வந்து பார்லிமெண்ட்டில் ஒரு இங்கிலீஷோ ஹிந்தியோ என்னால் சரளமாக பேச முடியாது, நான் அன்ஃபிட்டுன்னு அவரே சொல்கிறார்.
பேச முடியாது. ம்
புரியுதுங்களா? அதுதான் ஒரு படிப்பு வந்து
அது
ம் படிப்பு வந்து ஒரு மனிதனை வந்து நல்லபடியா மாத்துறது.
ஒரு நல்ல மனிதரை இன்னும் மேலே அவர் படிக்காத அவர் தான் பல லட்சம் பேரை படிக்க வச்சார். ஸ்கூலில் படிக்க வைக்க எப்படி
பள்ளிக்கூடங்கள் பள்ளிக்கூடங்கள்
இப்ப
யோசிச்சார் அவர் தான்.
அது நீங்கள் சொன்ன மாதிரி.
அதாவது ஒரு சில பேர் வந்துட்டு இப்போ படிக்காம இருக்கல. இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன சொல்றேன், அந்த பிக் பாஸ்ல கூட அவங்க வனிதா பொண்ணு வந்து சொன்னாங்கல்ல, படிக்காம இருந்தா நல்லா டேலண்ட், அதெல்லாம் முடியாது. அது வந்து அதுக்கு வந்து மக்கள் சப்போர்ட் பண்ணாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியாது.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் அது அவங்களோட தனிப்பட்ட ஒப்பீனியன். அந்த பொண்ணை நான் எதுவும் தப்பாக சொல்லலை. பட் ஆனால் ஒரு மனிதனுக்கு கட்டாய கல்வி கண்டிப்பாக வேணும். அவனால் படித்தா மட்டும்தான் அவனால் முன்னேற முடியும்.
இல்லை, அதான் கல்வி கண்டிப்பாக வேணும்.
அந்த படிப்பு, அந்த தேரி, அந்த வகுக்கக்கூடிய இது வகையறாக்கள், பாடங்கள், பாடத்திட்டங்கள் அதிகமாக போனதுனால மண்டைக்குள்ளே போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால,
அறிவு பேர்டன் ஏறுது,
ம்
அந்த மண்டைக்குள்ளே போகிறதுனால என்னால் அடுத்த கட்டத்தை பார்க்க முடியல. இப்போ எனக்கு ஒரு 5 புக்கு கொடுத்து படின்னு சொன்னால் 6 மாதம் அந்த தேரியை மட்டும் தான் என்னால் முடிக்க முடியுமே தவிர ப்ராக்டிக்கலாக என்னால் திங்க் பண்ண முடியல.
ம்
அது ஒன்று தான் என்னுடைய ஒரு இதாக இருக்கே தவிர மற்றபடி படிப்பு தப்புன்னு நம்மளால சொல்ல முடியாது.
பொது அனுபவம் குறைஞ்சிடுது.
ம் ம்.